ஹாய் நண்பா, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ண போகிற வீடியோ. வீடியோ எடுத்து ஒரு வாரம் ஆச்சு நண்பா, எடிட் பண்ண முடியல. சர்வீஸ் பண்ணிட்டு போய் இந்த வண்டியை ஒர்க் ஷாப்பில் வேலை பார்த்துட்டு வந்து மறுபடியும் கேட்ச் வீலும் மாட்டியாச்சு. ஆனால் வீடியோ போட முடியல. எங்கள் வண்டி ஒர்க் ஷாப்பில் வேலை பார்த்ததுனால அங்கேயே வீட்டுக்கு வர்றதுக்கு 8 மணி ஆயிடுது நண்பா. அங்கே போய் கூட நின்னா தான் வேலை பார்ப்பாங்க. இந்த வண்டியை வேலை பார்த்து கொண்டு வந்தாச்சு. அந்த வண்டி வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டு வண்டியும் வேலை பார்த்துருக்கோம். இந்த வண்டி கிளச்சு பிளேட்டு பிரித்து பார்த்துருக்கோம். இந்த சப்பாய்ச்சிலு சென்ட்ரு பின்னு இந்த வண்டிக்கு வேலை. அந்த வண்டிக்கு வந்து குரோனா ஆயில் மாற்றுறனால பிரேக்கையும் பிரித்து பார்த்தாச்சு. அந்த இது அது என்னது ஆக்சிலு ரெண்டையும் உருவி பார்த்தாச்சு நண்பா. ஃபுல்லாக செக் பண்ணியாச்சு, ஒரு செக்கப்பு. கீர் பாக்ஸும் பிரித்தாச்சு அந்த வண்டிக்கு. அதனால் டைம் இல்லை வீடியோ போடுறதுக்கு. இப்போ இந்த வீடியோ வந்து சர்வீஸ் பண்ண போகிற வீடியோ நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா வீடியோ வாய்ஸ் மட்டும்தான் நண்பா ரெக்கார்ட் ஆகலை. வீடியோ ரெக்கார்ட் ஆகிருக்கு, வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகலை. அந்த சர்வீஸ் பண்ணுற இடத்துல தண்ணி பட்டனால வாய்ஸ் வந்து ரெக்கார்ட் ஆகலை. அதனால் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலுக்கு முடிஞ்சளவு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. அப்புறம் நண்பா, அந்த அதாவது இந்த வேலை பார்த்தோன்னு சொன்னோம்ல, ஃப்ரண்டு வேலை சென்டர் பின் வேலை, இது வந்து நீங்கள் தொழி மாற்றுறவங்களா இருந்தால் கேட்ச் வீல் மாட்டுறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வேலை பார்த்துக்கோங்க. எதனால அப்படின்னா, இப்போ நம்ம வேலை பார்த்தனால ஃப்ரண்டு எல்லாமே டைட்டாக இருக்கும், இறுகி போயிருக்கும். இந்த ஸ்டேரிங் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அதனால் ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா அந்த ரோட்டில் உழவு கொஞ்சம் ஓட்டிட்டோம்னா ஃப்ரீ ஆயிரும், தொழிக்குள்ளே நல்லாயிருக்கும் ஓட்டுறதுக்கு. க்ரீஸ் மட்டும் ப்ராப்பராக அடித்தா நல்லாயிருக்கும். சாதா ஸ்டேரிங்காக இருந்தால். பவர் ஸ்டேரிங்காக இருந்தால் நல்லாயிருக்கும், ஆனால் வேலை வச்சுக்கிட்டே இருக்கும். பம்பு வேலை எல்லாமே வைக்கணும்பா. நாங்கள் பவர் ஸ்டேரிங்கையும் விரும்ப மாட்டோம் நண்பா. எதனால் அப்படின்னா அந்த பம்பு லாக் ஆகிக்கிறோம், திடீர்னு மொத்தமாக எல்லாமே லாக் ஆகிக்கிறோம். கை வேலை செய்யாது, ஸ்டேரிங் வேலை செய்யாது. அதனால் நாங்கள் பவர் ஸ்டேரிங்கே வாங்குறதில்ல, ஓட்டுறதில்ல. தொழி ஓட்டுறதுனால நாங்கள் சாதா ஸ்டேரிங்கே வச்சு ஓட்டிக்கிறோம் நண்பா. எங்களுக்கு சாதா ஸ்டேரிங்கே நல்லா இருக்குது. உங்களோட கருத்து என்னங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அது எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஷேர் பண்ணுறேன். எனக்கு தெரியாத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே நண்பா, வீடியோ பாருங்கள்.
சர்வீஸ் சென்டருக்கு வந்தாச்சு நண்பா. வந்து ஃபோனை எங்கே செட் பண்ணலாம் அப்படின்னு அங்கே ஒரு ட்ரம்மு கிடந்தது. அந்த ட்ரம்முக்கு மேலே வச்சிட்ருக்கேன். அண்ணன் பார்க்காரு, என்னடா செய்த வண்டியை கழுவுதா வீடியோ எடுக்க போறியா அப்படின்ட்டு. ஒரு வழியாக வச்சுட்டு நம்ம வந்தாச்சு வண்டிக்கிட்ட. வந்த உடனே ஃபஸ்ட்டு வந்து பேட்ரி பாக்ஸை கழட்டுதான் நண்பா. பேட்ரி பாக்ஸை கழட்டிட்டு அதில் உள்ள அந்த ரப்பரை தூக்கி வெளியே போட்டாச்சு கழுவுறதுக்கு. அதுக்கப்புறம் அந்த பானட் லாக் எடுக்கேன். பானட் லாக்கை எடுத்துகிட்டு ஏர் கூலரை கழட்டியாச்சு. அது ஒரு டைட்டாக இருக்குது, கழட்டி வச்சாச்சு. அடுத்து சைலன்சரு. நம்ம வண்டி ஓட்டிகிட்டு வந்தனால சைலன்சர் வந்து சூடாக இருக்குது. அதை பையா பார்த்து தூக்கி வச்சாச்சு. வச்சுட்டு அந்த சைடு பானட் லாக்கு, ரெண்டு சைடு லாக் இருக்கும் இல்லையா, அதை அந்த சைடு எடுத்து விடணும். பானட்டு வேறு டைட்டாக இருக்குது, மேலே போக மாட்டேங்கி. தூக்கி விட்டாச்சு. தூக்கி விட்டுட்டு அண்ணன் வந்து கேட்காரு, இந்த வண்டி எப்போ வாங்கினீங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் புது வண்டியை கேட்டார். புது வண்டியை வந்து கம்பெனியில் விட்டாச்சு, பெயிண்ட்லாம் உறிஞ்சிச்சுல, நம்ம தானே சர்வீஸ் பண்ணோம் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கேன். சைலன்சர் மறுபடியும் போட்டுறணும் நண்பா. அப்புறம் ஏர் கூலரை போட்டுறணும் நண்பா. எதையுமே மறந்துடக்கூடாது. எதை எதை கழட்டுறோமோ அதை எதை கரெக்டாக மாட்டி வச்சிடணும். உள்ளே தண்ணி போச்சுன்னா அப்புறம் பெரிய சிக்கலாயிரும். ஆமாம் நண்பா. அதுக்கப்புறம் அண்ணன்ட்ட என்னமோ பேசினேன், ஏன் இல்லை. அதுக்கப்புறம் அண்ணன் மோட்ரு போடுறதுக்கு கிளம்பிட்டார். ஐயையோ ஐயையோ இருங்கண்ணே, நான் அந்த ஏர் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிட்டு அப்புறம் ஏர் டிப்பை எடுத்துகிட்டு நான் ஏர் பிடிக்க போகிறேன். அதாவது நண்பா, சர்வீஸ் பண்ண வந்தால் எப்போதுமே இந்த லேடிட்டருக்கு வந்து கண்டிப்பாக ஏர் பிடிச்சிருங்க. லேடிட்டருக்கு ஏர் பிடிச்சி ஓட்டி பாருங்கள், வண்டி சவுண்டே ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஃப்ரீயாக ஓடுற மாதிரிக்கு இருக்கும் வண்டி. அதாவது நமக்கு சளி பிடிச்சி மூக்கு அடைச்சிருந்தா எவ்வளோ இது இருக்குமோ, எவ்வளோ கஷ்டமாக இருக்குமோ நம்ம உடம்புக்கு, அந்த மாதிரி ரேடியேட்டருக்கும் ஏர் கூலரையும் க்ளீன் பண்ணி போடுங்க. எப்போவுமே வண்டி சவுண்டு நல்லா கன கன கனன்னு சூப்பராக இருக்கும். ஓகே நண்பா, இதில் எவ்வளோ டஸ்ட்டு வருதுன்னு பாருங்கள். இப்போ இந்த வண்டி நம்ம இப்போ வாங்கினனால நம்மகிட்ட வந்து கம்மியாக தான் ஓடி இருக்குது. அதனால் அவ்வளோ டஸ்ட்டு இல்லை. நம்ம ரொட்ரேட்டர்லாம் ஓட்டினோம் அப்படின்னா ரொம்ப டஸ்ட் இருக்கும். இது ஓடாமையே அவங்கள்ட்ட நின்றுது நண்பா அந்த வண்டி. அதாவது கரும்பு ஆலையில் நின்றுது அந்த வண்டி. கரும்பு லோடு மட்டும் ஏற்றி ஆலை கொண்டு வர இறக்க அந்த மாதிரி விட்டுட்டு இருந்தாங்க அந்த வண்டியை. அதனால் அவ்வளோவா டஸ்ட்டு இல்லை.
இப்போ நம்ம ரொட்ரேட்ரு ஓடினாலே இந்த இடத்துல நிற்கவே முடியாது, அந்தளவுக்கு டஸ்ட்டு வரும். அதாவது இந்த ஏர் பிடிக்கும் போது இந்த இடம் மொத்தம் அப்படியே டஸ்ட்டாக அடைச்சிரும். நீங்கள் சர்வீஸ் பண்ண போனீங்கன்னா மறக்காமல் லேடிட்டருக்கு ஏர் மட்டும் பிடிச்சிருங்க. இந்த வரதா டஸ்ட்டு வருதா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சும்மா நின்ன வண்டிக்கு இவ்வளோ டஸ்ட்டு. இப்போ தொழி ஓடினால டஸ்ட்டு ஏறாது நண்பா. ரொட்ரேட்டு தான் மேக்ஸிமம் டஸ்ட்டு வந்து நிறையா. நம்ம அந்த ஏர் கூலரில் எல்லோரும் க்ளீன் பண்ணி போடுவோம். ஆனால் லேடிட்டரில் வந்து கண்டிப்பாக ஏர் பிடிக்கணும். பிடிச்சி பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு வருதுன்னு நீங்களே பார்ப்பீங்க. அவ்வளோதான் நண்பா. ரெண்டு சைடும், இந்த சைடு வந்து பிடிச்சாச்சு, அந்த சைடும் பிடிச்சாச்சு. இப்போ நம்ம மேலாம் டஸ்ட்டாக இருக்கும். லேசாக அந்த ஏர் வச்சு க்ளீன் பண்ணிட்டா முடிஞ்சிச்சு. அங்கே இங்கேயும் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வச்சு அந்த ஏர் நல்லி அடைச்சிட்டு சுற்றிக்கிற வேண்டியதான். அண்ணன் நான் சுற்றிக்கிறதான்ப்பா, நீ அடுத்த வேலையை பாரு அப்படின்ட்டாரு. அடுத்த நண்பா நான் ஃபோனை மாற்றி வைக்கலான்னு வந்து ஃபோனை எடுக்கேன். அண்ணன் உடனே கண்ணை தூக்கி அடிச்சிட்டாப்புல. ஸோ வீடியோ நீங்கள் ஒரே இதில் பார்க்குறனால உங்களுக்கு போர் அடிக்கும் அப்படின்னு ஃபோனை தூக்கி வேற எங்கேயா வைக்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். அண்ணன் களத்தில் இறங்கிட்டாப்புல மோட்டரை போட்டு. அதுக்கப்புறம் நான் அதே இடத்துல ஃபோனை வச்சுட்டு வந்துட்டேன் நண்பா. வந்து ஒரு கன்னை எடுத்துகிட்டு நம்மளும் அடிக்க ஆரம்பித்தாச்சு. நான் வந்து நண்பா எப்போவுமே இப்போ வீடியோக்காக மட்டும் இல்லை, எப்போதுமே சர்வீஸ் பண்ண வந்தால் பாதி வேலையை நானே பார்த்துருவேன் நண்பா. அந்த பானட்டை தூக்கி விடுறதுலேருந்து எல்லாமே, பேட்ரி பாக்ஸ் கழட்டுறதுலேருந்து, லேடிட்டர் ஏர் பிடிக்கிறதுலேருந்து, அதுக்கப்புறம் சர்வீஸ் பண்ணுறதுமே இப்போ பாருங்கள், அண்ணன் அந்த சைடு போயிடுவாப்புல, நான் அந்த சைடு அடிப்பேன். ஆளுக்கு ஒரு சைடு பிரிச்சுக்கிடுவோம். நான் வந்தாலே அதுதான் எங்கள் பிளானு. நான் இந்த சைடு அடித்தா அந்த அண்ணன் அந்த சைடு அடிப்பாப்புல. அப்புறம் நான் இந்த சைடு சோப்பு தேய்ச்சா அண்ணன் அந்த சைடு தேய்ப்பாப்புல. தேய்ச்சிட்டு ஆளுக்கு பாதி வேலை பார்த்துருவோம். டக்குன்னு முடிஞ்சிடுன்னு வைங்களேன், அண்ணனுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதாவது நான் வந்தோம்னா அவருக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கிற மாதிரிக்கு இருக்கும். அப்புறம் நம்ம கரெக்டாக சர்வீஸ் நமக்கு கொஞ்சம் அடித்து பழக்கம் இருக்கனால நம்மகிட்ட கொடுத்துருவாரு. நம்ம வந்து நம்ம சர்வீஸ் பண்ணுறதுல இன்னொன்று இருக்குது. என்னென்னா, சும்மா அங்கேயும் இங்கேயும் அடிச்சிட்டு இருந்தால் ரொம்ப நேரம் அடிச்சுக்கிட்டே தான் இருப்போம். ஃபஸ்ட்டு முன்னாடி இருந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த சப்பாய் சிலுப்பு அடிச்சேன்னா சப்பாய் சில்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பானட்லாம் அப்படியே லேசாக அடிச்சுட்டு இந்த சைலன்சரு, அதுக்கப்புறம் சைலன்சரு, ஏர் கூலரு ஒரு லைனாக அப்படியே போகணும்னு வைங்களேன். முன்னாடி இருந்து போனோம்னா அப்படியே அதுக்கப்புறம் பேட்ரி பாக்ஸ்லாம் தூக்கி அடிக்கணும். அது உள்ளெல்லாம் சவதி இருக்கும் தொழி ஓட்டினால. தூக்கி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பேட்ரி பாக்ஸு அந்த அடப்பை வந்து சவதி வருதா, அது உள்ளெல்லாம் மண்ணாக இருக்கும். அதை அப்படியே அடித்து அடித்து வெளியே தட்டிட்டு அப்போ இந்த வெளியே மண் இருக்குது, அதை லேசாக அடிச்சுட்டு அப்படியே ஒரு லைனாக போகணும் நண்பா. முன்னாடி இருந்து போனோம்னா அப்படியே போயிட்டு அதுக்கப்புறம் அந்த உள்ளெல்லாம் அடிச்சுட்டு பிட்போர்டு கீழே உள்ளே அடிக்கணும், உட்காந்து அடிக்கணும். நமக்கு குனிய முடியல, அதனால் அப்படியே அடித்தாச்சு. உட்காந்து அடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். அடிச்சுட்டு அதுக்கப்புறம் மக்காடு வந்து நண்பா எப்போதுமே கேச்சுவில் கழட்டும் போதே உள்ளே உள்ள மண்ணெல்லாம், அதாவது கேச்சுவில் கழட்டிட்டு வீலை மாட்டுறதுக்கு முன்னாடி எம்டியாக நிற்கும் போது ஜாக்கி வச்சு நிற்கும் போது அந்த உள்ளே உள்ள மண்ணெல்லாம் சோம்பேறிப்படாமல் எடுத்துட்டோம்னா இப்படி சர்வீஸ் பண்ணும்போது கொஞ்சம் டக்குன்னு வேலை முடியும். ஆமாம் நண்பா, அந்த கேச்சுவில் கழட்டிட்டு டயரை உள்ளே அடைக்கிறதுக்கு முன்னாடி உள்ளே உள்ள மண்ணெல்லாம் ஒரு திருப்புளி வச்சு உள்ள சுத்தமாக எடுத்துட்டோம்னா சர்வீஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்புறம் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கையிலே ஒரு சின்ன யோசனை நண்பா, நம்ம ஃபோன் வீடியோ ஓடிட்டு தான் இருக்கா, இல்லைன்னா யாரும் ஃபோன் பண்ணால் கட்டாயிரும் நண்பா என் ஃபோனில். அதனால் ஒரு சின்ன டவுட்டு. நாளைக்கு விறுவிறுன்னு கன்னை தூக்கி உள்ளே அங்கே தொட்டிக்குள்ளே சொருவிட்டு வந்து பார்ப்பேன். வந்து வீடியோ ஓடுதா என்னென்னு பார்க்கறதுக்கு வரேன். வந்து எடுத்து பார்த்தா வீடியோ ஆனில் தான் இருந்துச்சு. அப்போ தான் சரி இவ்வளோ நேரம் கவர் ஆகிருக்கு அப்படின்ட்டு கேமரா ஆங்கில தூக்கி மாற்றியாச்சு. ஃபோனை தூக்கி இங்கே மேலே ஒரு ஓடு போட்டிருந்தாங்க, அந்த ஓட்டுக்கு மேலே வச்சாச்சு நண்பா ஃபோனை. வச்சுட்டு மறுபடியும் கன்னை எடுத்துட்டு அடிக்க ஆரம்பித்தாச்சு. ஓரளவு இப்போ க்ளீன் ஆகிருக்கும் வண்டி, பார்த்தா உங்களுக்கு தெரியும் ஓரளவு. அதாவது அந்த மண் எல்லாமே எடுத்தாச்சு, சகதியெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ முன்னாடி இருந்து மறுபடியும் பின்னாடி வரைக்கும் ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் சோப்பு தேய்க்க வேண்டியதான்.
என்னடா நம்ம மட்டும் அடிச்சிட்ருக்கோம், அண்ணனும் ஆளை காணோம்னு பார்த்தா அண்ணன் அந்த ஐயா மாட்டு வண்டியில் டயர் தூக்கிறதுக்கு வந்துட்டார். அவங்க டயரு பஞ்சர் ஒட்டி போட்டிருப்பாங்க போல். ஐயா மாட்டு வண்டியில் டயரை தூக்கிட்டு அவர் வண்டிக்கு ஏர் பிடிச்சிட்டு இருக்காரு. அண்ணன் இப்படி தான் திடீர் திடீர்னு எஸ்கேப் ஆயிடுவாப்புல. திடீர்னு பார்த்தா ஆள் வேறு வேலை பார்த்துட்ருப்பாப்புல. வேறு ஏதாவது ஏர் பிடிக்குது பஞ்சர் ஓட்ட வந்தால் பார்த்துட்ருப்பாப்புல. இந்தா அடுத்து கொஞ்ச நேரம் கழித்து அந்த டெய்லர் கீழே நிற்கிறாரா இன்னொரு ஐயா வண்டி டிராக்டர் கொண்டு வந்துட்டார் டெய்லருக்கு ஏர் பிடிக்கிறதுக்கு. அவர் வந்து விறகுலோடு ஓட்டுவார். விறகுலோடு ஓட்டுற வண்டி நண்பா அது. ஏர் பிடிக்கிறதுக்கு வந்துட்டார். ஏர் பிடிச்சிட்டு இப்போ மறுபடியும் நம்ம கூட கண்டினியூ பண்ணிடுவாப்புல அண்ணன். இப்போ நம்ம ஓரளவு கிளியர் பண்ணியாச்சு. இந்த அக்கா தண்ணி குளத்துக்கு வந்தாங்க. என்னடா ஃபோன் இங்கே இருக்குது, நனையாதா அப்படின்னு பார்த்துட்டு அக்கா இங்கே தொட்டி இருக்கு நம்ம தொட்டியில் தண்ணி குளத்துக்காண்டி வந்தாங்க. பக்கத்தில் ஏதாவது கடை ஏதாவது வச்சுருப்பாங்க போல். தண்ணி கோலிட்டு அவங்க போயிட்டாங்க. பார்த்தேன் என்ன பண்ணுதாங்க, ஃபோன் இருக்கா தட்டி விட்டாங்களான்னு பார்த்துட்டு அப்புறம் அக்கா போயிட்டாங்க. நம்ம ஓரளவு இப்போ சகதிலாம் இல்லாமல் ஓரளவு கிளியர் பண்ணியாச்சு. அண்ணன் முடிச்சிட்டாப்புல. ஏர் பிடிச்சிட்டு வண்டியும் கிளம்பிட்டு வண்டி கிளம்புவோம். இப்போ நம்ம கூட வந்து கண்டினியூ பண்ணிடுவார் அண்ணன். இதுக்கப்புறம் அன்பா ஃபோன் வேறு நனைஞ்சது, தண்ணி வேறு அங்கிட்டு இங்கிட்டு அடிச்சுட்டே இருந்ததா. அப்புறம் ஃபோனை தூக்கி வேறு இடத்துல மாற்றலாம் அப்படின்ட்டு ஃபோனை மறுபடியும் பழைய அந்த ட்ரம்முக்கு மேலே வச்சுட்டு அவ்வளோதான் அன்பா. இன்னும் அடுத்து சோப்பு தான் தேய்க்கணும். சோப்பு தேய்க்கிறதுக்கு முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் ஒரு அடி, அதாவது ஓரளவு கிளியர் பண்ணியாச்சு. சோப்பு தேய்க்கிறதுக்கு முன்னாடி மண் இல்லாமல் இப்போ இங்கே அடித்தது அங்கே தெரிச்சிருக்கும், அங்கே அடித்தது இங்கே தெரிச்சிருக்கும், மண் ஒன்று ஒன்று இருக்கும். அதை முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் லைனாக ஒரு அடி அடிச்சுட்டு அடுத்து சோப்பு தேய்க்கிறதுக்காண்டி வண்டி ரெடி ஆகுது.
ஓகே நண்பா, அவ்வளோதான். போதும் போதும்னு ஆயிடுச்சு. அடித்து முடிச்சுட்டு இப்போ பானட்டை அடைச்சிட வேண்டியதான். பானட்டை அடைக்க ஏர் கூலரை எடுத்து வச்சுட்டு சைலன்சரை எடுத்து வச்சுட்டு பானட்டை அடைச்சிட்டு மறுபடியும் ஒரு லேசாக பானட்டு மக்காடு மட்டும் சோப்பு தேய்ப்பேன் நண்பா. அது என்னென்னு தெரியல, டைட்டாக இருக்குது. பிடிச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு இழுத்து அடைச்சாச்சு. அடைச்சிட்டு மறுபடியும் சைலன்சரை தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஏர் கூலரை மாட்டிட்டு ரெண்டு சைடு லாக்கை மாட்டணும் நண்பா. லாக்கை மாட்டிட்டு மறுபடியும் ஒருக்க சோப்பு தேய்ப்பேன். அப்படின்னா தான் ஓரளவு திருப்தியாக இருக்கும். அவ்வளோதான் நண்பா, முடிஞ்சிச்சு. ஃபைனலாக வண்டியை சர்வீஸ் பண்ணி கொஞ்சம் அந்த தண்ணி மட்டும் காயறதுக்காண்டி நிப்பாட்டியிருக்கோம். தண்ணி லேசாக காயவும் இது க்ரீஸ் அடிக்கணும், கொஞ்சம் லேசாக டீசல் அடிக்கணும். ஏன்னா தொழி ஓட்டினாலே ரொம்ப எப்போதும் அடிக்காதீங்க. டீசல் அடித்தா தொழி ஓட்டினா மட்டும் டீசல் வந்து லேசாக அடிக்கணும். ஏன்னா துரு எதுவும் பிடிக்காமல் இருக்கும் நண்பா. அவ்வளோதான்.
சரட்டுன்னு வந்துருச்சு. முன்னாடி ஒன்று ப்ரோ. போதும்ண்ணே, ரொம்ப ஏறுது. போதும். ஆ.
சர்வீஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம் நண்பா. ஆள் பளபளன்னு இருக்காப்புல. ஓகே நண்பா, சர்வீஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கள் ஏரியாவில் சர்வீஸ் பண்ணுறதுக்கு வந்து 800 ரூவா சார்ஜ் பண்ணுதாங்க நண்பா. 800 ரூவானா எப்படி சொல்ல, மொதல் போனோடனே லேடிட்டர் வந்து ஏர் பிடிச்சிருவேன். ஏர் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பானட் ஓப்பன் பண்ணி விட்டு சர்வீஸ் அடிப்பார். சர்வீஸ் பண்ணிவிட்டு, சர்வீஸ் பண்ணும்போது அவர் கூட நானும் சேர்ந்து அடிப்பேன். அதுக்கப்புறம் தேய்க்கிறதும் நான் அவர் கூட ஒத்தாசை பண்ணுவேன். பாதி வேலை பாதிக்கு பாதி பார்ப்போம், அந்த அண்ணனும் நானும். அப்படி மொத்தமாக, அதாவது கிரீஸ் அடித்து ஏர் பிடிச்சி சர்வீஸ் பண்ணி, டீசல் லேசாக துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி, தொளி அடித்தா டீசல் கண்டிப்பாக அடிக்கணும். ஆனால் துரு எதுவும் ஏறாது. இவ்வளவும் பண்ணி விடுறதுக்கு 800 ரூவா சார்ஜ் பண்ணுதாங்க. நம்ம கொஞ்சம் வேலை பார்த்தனால 200 ரூவா டிஸ்கவுண்ட்டு, 600 ரூவா கொடுத்தேன் நண்பா. 600 ரூவா சர்வீஸ் பண்ணிட்டு வர்றதுக்கு. ஆனால் 800 ரூவா சார்ஜ் பண்ணுதாங்க. உங்கள் ஏரியாவில் சர்வீஸ் பண்ணி இவ்வளோ வேலை பார்க்குறதுக்கு எவ்வளோங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே நண்பா, அந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பா, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால், நான் ஏதாவது குறைகள் இருந்தால் என்கிட்ட கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா, மறக்காமல். ஓகே நண்பா, பாய்.